Village Dictionaryல இப்போ நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். சாயந்தர நேரம் ஒரு சின்ன வாக்கு. கிராமத்தில் ஆடு பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் ஆடை காட்டுறேன். ஆட்டுக்கறினா தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய பிடிக்கும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லா ஆடும் அழகாக இருக்கு பார்க்க. ரெண்டு குட்டி ஆடுங்களை காட்டுறேன் பாருங்களேன். இதை பாருங்க. அச்சோ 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 அச்சோ. என்னை பார்த்த உடனே பிச்சுட்டு ஓடி போயிடுச்சு. என்ன நான் விட மாட்டேன். எங்கடா போறீங்க எல்லாரும்? நான் ஒன்றும் பண்ணலடா உங்களை. நான் என்ன பண்ணுவேன்? ஏதோ உங்களை பண்ணலண்ணா, ஒன்றுமே பண்ணலையே. எங்கடா ஓடுறீங்க? எங்க ஓடுறீங்க? எங்கடா ஓடுறீங்க? ஓடும் போதே சாப்பிட்டுக்கிட்டே ஓடுறானுங்க பாருங்களேன். என்ன அழகா சாப்பிட்றானு பாரு. ஒரு என்ன அழகா சாப்பிட்றானு பாரு. தெரியுதா? அச்சோ அச்சோ அச்சோ. இது பாருங்க, ரொம்ப அர்ஜென்ட்டுங்க அவங்களுக்கு சாப்பாடு. பயங்கர பசி போலுக்கு, அதனால பயங்கரமா சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. எப்படினாலும் கறி கடைக்கு போயிடுவானுங்களா? பாவம் இல்ல, அவங்களுக்கு தெரியாது. நீங்க பாத்துருக்கீங்களா? கறிக்கடையில ஒரு ஆட்டை வந்து தொங்க விட்டுருப்பாங்க கறிய, இன்னும் ரெண்டு ஆட்டை அதுக்கு கீழே கட்டியிருப்பாங்க. எது கீழே அந்த ஆடை கட்டியிருக்காங்க இல்லையா, அங்கேயே கட்டியிருப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்கலாம், இது கிராமம் தானே, என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 2 நாள்ல நல்ல மழை பெஞ்சிச்சுங்க. நல்ல மழை பெஞ்சதுனால என்னாச்சு, ரெண்டு மழை, நல்ல மழை, நல்ல மழைன்னா சூப்பர் மழை, பரவாயில்ல. அதனால கொஞ்சம் எல்லாமே வந்து கொஞ்சம் பச்சை பிடிச்சிருக்கு எல்லா இடமும். அந்த மயிலுங்க இங்கே தான் நிற்குதுங்க. இன்னும் நிறைய மயில் இருக்கு. வாங்க போகலாம், மயில் பண்ணை போய் பார்க்கலாம். வாங்க மயில் பண்ணை பார்க்கலாம். மேடு பள்ளமா இருக்குங்க, கொஞ்சம் பார்த்து தான் இறங்கணும். இங்க பாருங்க என்ன மாதிரி மேயிறானுங்க பாருங்களேன். கட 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 கடன்னு மேய்வானுங்க. இன்னமும் அவசரத்துக்கு பிறந்த மாதிரி அவசரமா பிறந்துருவானுங்க, அவசரமாவே போயிடுவானுங்க. ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை கறி போட்டுருவானுங்கல்ல. இதை பாருங்க. ஆக்சுவலாக இந்த ஆட்டை பத்தி சொல்லும்போது நிறைய சொல்லலாங்க. என்னன்னா இது கிராமத்துல வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஏடிஎம் மாதிரி. ஏதோ ஒரு செலவு போயணும்னா டக்குன்னு வித்துருவாங்க. ஒரு 4000 5000 அவங்கள ஒரு கல்யாணம் ஒரு கச்சேரி அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு வித்துருவாங்க. ஒரு நல்ல காரியம், துக்க காரணம் எல்லாத்துக்குமே அவங்க வந்து டக்குன்னு சேல் பண்ணிடுவாங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ எங்களோட ஆஃபீஸ் பார்த்தீங்களா, இதான் ஐந்தனை பண்ணை பக்கத்தில் இருக்கிறது எங்களோட ஆஃபீஸ். நல்லா இருக்கா? நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க நல்லா இருக்கு அப்படின்னு. ஓரளவு க்ளீனாக இருக்கு, சுத்தப்படுத்தி வச்சிருக்காங்க. எப்போ சுத்தப்படுத்தினான்னு தெரியல, அருமையாக இருக்கு. இதெல்லாம் கட்டி ஒரு 20 வருஷம் ஆச்சு. வாங்க போகலாம்.
கொஞ்சம் நடக்கிறது வந்து ரொம்ப நல்லதுதான். டெய்லி நடக்கணும். அந்த மாதிரி நடக்கிற பழக்கமே இல்லை, குறைஞ்சு குறைஞ்சு போயிடுச்சு. நான் உங்களை சொல்லலை, என்ன சொல்றேன். நல்லா கூலியா இருக்குங்க. வேப்ப மரத்தடியில ஒரு வேப்ப மரத்தடியில கும்முன்னு உட்காந்துட்டேன். நல்லா இருக்கா பாருங்க, வேப்ப மரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.